5 செகண்ட் போட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பக்ரீத் குர்பானி கொடுத்த ஆர்டரில் குர்பானி ஆட்டு கிடா பிரியாணி. ஆமாங்க, சூப்பராக ஒரு கிடா பிரியாணி செய்யலான்னு தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம இடையில தராசில் வெங்காயம் தக்காளி எல்லாம் எவ்வளோ போடணும், எத்தனை கிலோ சமைக்கிறோம், எத்தனை கிலோ அரிசி, எத்தனை கிலோ கறின்னு எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு கிலோவுக்கு தக்காளி நான் 200 கிராம் போடுவேன், வெங்காயம் 300 கிராம், கொஞ்சமாக சமைச்சா 400 கிராம் கூட போடுவேன். அந்தளவுக்கு டேஸ்ட் வெங்காயம் நல்லா தான் எடுத்து கொடுக்கும். அதிகபட்சமான பொருட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் மட்டும்தான். அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டுக்கிட்டால் வேறு லெவல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், லவங்கம் இந்த மூணுமே ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு கிராம் கணக்கில் எடுத்தால் கூட போதும். இந்த மூணுமே சேர்த்து நான் என்ன பண்ணேன், இந்த ட்ரிப்பு மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். சும்மா பேருக்கு 2-2 கிராம் மட்டும் அப்படியே போட்டு மீதி எல்லாமே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே போட்டுடலாம், கொஞ்சம் வாயில் வராமல் இருக்கும். ஏன்னா நான் சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு வாயில் ஏலக்காய் வந்துடுது, ரொம்ப பிரியாணி சாப்பிட்றதுக்கு இதாகுது. அதனால் இந்த ட்ரிப்பு மிக்சியில் அரைச்சி போட்டேன். அதே மாதிரி பூண்டும் இஞ்சும் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். முதல்ல இஞ்சி ஒரு 1/2 கிலோ போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 800 கிராம் பார்த்திங்கன்னா பூண்டு. ஏன்னா இஞ்சி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், பூண்டு பேஸ்ட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த இஞ்சியோடைய காரமும் இஞ்சியோடைய வாசமும் கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெடிமேடாக விற்கிறவங்க கூட ஒரு சில பேர் பூண்டோட விலை அதிகமாக இருக்கிறனால இஞ்சி அதிகமாக போட்டு பூண்டு கம்மியாக போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா சாப்பிடும்போது இந்த நெஞ்சு எரிச்சல் அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இஞ்சி அதிகமாக இருந்தால் தான் அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வீட்லேயே இஞ்சி பூண்டு அரைச்சி மேக்ஸிமம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த இத்தனை கிலோ பிரியாணிக்கு நான் ஒரே லிட்டர் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். ஒரே லிட்டர் கடலை எண்ணெயும் 1/2 லிட்டர் நெய், இதை மட்டும் தான் எடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெடா வந்து சூப்பரான கொழுப்பு கெடா. நம்ம ஆட்டு வீடியோலாம் நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆடு வாங்கின வீடியோ, ஆடு அறுத்த வீடியோ, அதெல்லாம் நிறைய வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க மேலே லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆயிலும் நெய்யும் சூடாயிருச்சு. லவங்கப்பட்டை ஏலக்காயெல்லாம் போட்டேன், அதுவும் ஒரு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொன் நிறம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ப்ரௌன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிலோவுக்கு 100 கிராம் கணக்கு. அந்த 100 கிராம் கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 கிராம் பூண்டு தான் இருக்கணும், 40 கிராம் தான் இஞ்சி இருக்கணும். அதுதான் கணக்கு. 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் 60 கிராம் பூண்டு இருக்கணும், 40 கிராம் தான் இஞ்சி இருக்கணும். அந்த லெவல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். கறி 21 கிலோ கறி போட்டிருக்கிறேன். 12 கிலோ அரிசி, 21 கிலோ கறி. ஏன்னா நிறையா பேர்த்துக்கு கொடுக்க வேண்டியது இருக்குது வெளியில். கொஞ்சம் ஆடு வீட்டில் அறுத்துருக்குறோம், நிறையா பேர்த்துக்கு கொடுக்கணும். நல்லா கறியோடு கொடுத்தா நல்லா சூப்பராக சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்கிறனால கறி அதிகமாக போட்டிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் நான். அரிசி கம்மிங்கிறனால அரிசி அளவுக்கு மசாலா போடல, கறி அதிகமாக போட்டிருக்கிறேங்கிறனால கறி அளவுக்கு மசாலா போட்டு இந்த பிரியாணி சூப்பராக செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ் வேறு லெவல் இருந்துச்சு டேஸ்ட்டு. கறி கொஞ்சம் வேவத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். மேக்ஸிமம் குர்பானி கொடுக்குறவங்க ஆட்டில் கொஞ்சம் ஆடு பெரிய ஆடு வாங்குற வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கறி வேகாது. அதுக்கு ஒரு சில டெக்னிக் நிறையா பேர் யூஸ் பண்ணுறாங்க. நாம் எந்த டெக்னிக்குமே யூஸ் பண்ணாமல் அப்படியே வேக வச்சு போட்டிருக்கிறோம். இப்போது தக்காளி போட்டாச்சு, தயிர் போட்டாச்சு, மிளகாத்தூள் 50 கிராம் பாக்கெட்டு 2 பாக்கெட்டு, கிட்டத்தட்ட 100 கிராம் மிளகாத்தூள், 50 கிராம் மல்லித்தூள். இந்த டீ பார்த்திங்கன்னா மல்லித்தூள் போட்டு பிரியாணி செய்ய போகிறோம். அந்த மல்லித்தூள் வந்து ஸ்மெல் எடுத்து கொடுக்கும், ஒரு வாசனைக்காக தான் போடுறது. நம்ம 20 கிலோ கறி போடுறனால ஒரு 50 கிராமாவது மல்லித்தூள் போட்டால் தான் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். பிரியாணி கறி பார்த்திங்கன்னா நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா கொஞ்சம் வெறுத்து எடுத்துகிட்டு தேவையான அளவு காரம் உப்பு மேக்ஸிமம் போட்டுக்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி, ஒரு கட்டு புதினா, ஒரு 100-150 கிராம் பச்சை மிளகா போட்டுடலாம். அப்படியே மிளகா முழுசாகவே போட்டிருக்கிறேன். கொஞ்சம் இப்போவே இந்த புதினா கொத்தமல்லிலாம் நீங்கள் போட்டிங்கன்னு வைங்க, இந்த நாட்டு கொத்தமல்லி நாட்டு புதினா வாங்கிட்டு வந்து போட்டு பார்த்து இந்த சமைச்சு பாருங்கள். நீங்கள் சமைக்கும் போதே கம கமக்கும் வாசனை, அப்படியே இந்த புதினா வாசனைலாம் சூப்பராக தூக்கும். அப்படியே அந்த நார்மல் நீங்கள் கொத்தமல்லி புதினா வாங்குறத விடவும் அந்த நாட்டு மல்லி நாட்டு புதினா நம்ம சேலம் டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 8 மணி 9 மணி அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பக்கம் ஒரு 2 பாட்டி விற்றுட்டு இருக்கிறாங்க. நாம் எப்பயும் அங்கே தான் வாங்குறது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போயுமே இந்த ஷாஹி துல்ஹன் அரிசி தான் யூஸ் பண்ணுறது. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், 2-3 பிரியாணிக்கு தான் யூஸ் பண்ணுறது. அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வாங்கும் போதே பழைய அரிசியான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ குண்டா வச்சு மைனஸ் பண்ணிட்டேன், 0 பண்ணிட்டேன். எத்தனை கிலோ அரிசி எடுக்கிறேன்னு பார்த்து வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். 12 கிலோ அரிசி, ஷாஹி துல்ஹன் அரிசி 12 கிலோ எடுத்துருக்கிறேன். மட்டன் குர்பானி கெடா 21 கிலோ கறி போட்டிருக்கிறேன். அந்தளவுக்கு சூப்பராக கறி என்ன அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்குது. அதனால் இப்போது 12 கிலோ வந்துச்சு, ஒரு அரை கிலோ எடுத்தாச்சு. 12 கிலோ கரெக்டாக எடை போட்டு எடுத்துட்டோம். இப்போ ஊற போட்டுடலாம். ஏன்னா அந்த கறி வெந்துட்டுருக்குது. கறி வேகிற டைமில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றிடலாம். ஏன்னா குர்பானிக்கு ஆட்டுக்கறி போட்டால் மட்டும்தான் நான் என்ன பண்ணுவேன்னா கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிடுவேன். சாதா நம்ம வீட்டில் 1 கிலோ 2 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி சமைச்சா கூட, 10 கிலோ சமைச்சா கூடவும் கடையில் கறி வாங்கினா தண்ணி ஊற்ற மாட்டேன். அதில் அந்த தக்காளி வெங்காயத்தில் வர குருமாலேயே கறி சூப்பராக வெந்துடும், நல்லா வந்துடும். இப்போ ஏன் போடுறேன் அப்படின்னா இது ஒரு டெக்னிக். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அஜினமோட்டோ யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஸ்ப்ரைட் ஊற்றுறாங்க, ஒரு சிலர் இந்த தேங்காய் தொட்டாங்குச்சி போடுறாங்க.
வேறு 2-3 ஐட்டம் அந்த கொட்டைப்பாக்கு கூட போடுறாங்க ஒரு சிலர் கறி வேகலைன்னா. அது எல்லாமே போட்டிங்கன்னா என்ன ஆகுதுன்னா கொஞ்சமாக டேஸ்ட் எங்கேயாவது ஒன்று கம்மியாகுது. அதனால் இந்த டிப் என்ன பண்ணணும்னா எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அதுவே ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றிட்டேன். கறி வேகிறதுக்கு இந்த தண்ணியிலே வேகட்டும் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட வேகலாம். ஏன்னா வெந்துக்கிட்டே இருக்கனால ஆவியாக கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிரும். நம்ம 2 அண்டா அந்த தண்ணி போட்டோம்னா ஒரு அரை அண்டா தண்ணியாவது ஆவியாக கம்மி ஆயிரும். ஏன்னா அது கொதிச்சிட்டே இருக்குல்ல. அதனால் பார்த்திங்கன்னா கறி சூப்பராக வெந்துருச்சு. 1க்கு 2 தடவை செக் பண்ணியாச்சு. நல்லா ஒலை வந்துருச்சு. எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டோம். அரிசி எடை போட்டும் அந்த குண்டால தான் அளந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 குண்டா அரிசி வந்துச்சு. 4 குண்டா அரிசிக்கு அப்படியே டபுள் 8 குண்டா தண்ணி ஊற்றணும். 8 குண்டா தண்ணி ஊற்றியாச்சு. ஒலை வந்துருச்சு. அரிசியும் போட்டாச்சு. இப்போ சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி வந்து ரெடியாக ஒரு situation time, last climax scene அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் இந்த அரிசியெல்லாம் போட்டப்பறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் 1-2 கிளறிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜிலேபி போடுற கலர் கொஞ்சம் போட்டேன். லாஸ்ட்டில் தான் நான் எப்பயுமே கலர் போடுவேன். அந்த அளவுக்கு எப்படி கலர் இருக்குது, ஏன்னா மிளகாத்தூள்லேயே ஒரு 90-80% கலர் வந்துடும். அதனால் லைட்டாக கொஞ்சமாக கலர் போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் போட்டிருக்கிறேன். அந்த ஒலை வர வரைக்குமாவது இப்படி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம், சுற்றலாம், உட்காரலாம் 5 நிமிஷம். ஆனால் அந்த அரிசி போட்ட அப்புறம் பிரியாணி பக்கத்துலேயே குண்டா விட்டு நவராமல் இருங்க. கொஞ்சம் அனல் கம்மி பண்ணிடுங்க. முடிஞ்சால் கீழே வந்த பழைய தோசைகளை வச்சுருங்க. மேக்ஸிமம் நான் கொஞ்சம் வீட்டில் கம்மியாக சமைக்கும் போது அடியில் தோசைகளை வச்சிருவேன். இப்போ அதிகமாக சமைக்கிறனால அதை தூக்க முடியல, அதனால் தோசைகளை வைக்கலை. முந்தி நீங்கள் வெங்காயம் பூண்டு இஞ்சி பூண்டு போடும்போதே கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பழசாயிருச்சு, குண்டாலாம் அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. இந்த தட்டு பார்த்திங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு. இது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சமையல்காரங்க சமைக்கும் போது அவங்க ஒரு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. மேலேயும் அனல் வைப்பாங்க. எப்படி நம்ம கீழே அனல் வச்சு நம்ம தம்மு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு மேலேயும் அனல் வச்சு தம்மு கொடுத்தா இன்னும் சூப்பராக தம் ஆகும். நம்ம மேலே அனல் கொடுக்காதனால தான் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெய் பசங்க தண்ணியெல்லாம் நிற்கிதில்ல. இதே நம்ம மேலே அனல் கொடுத்துருந்தா அது வந்திருக்காது, சூப்பராக இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு தம் விட்டு நம்ம ஒரு 20 நிமிட்ஸ் ஆயிடுச்சு. 20 நிமிஷம் கழித்து தம்மை உடச்சி விட்டுடலாம். மேலே எப்பயுமே தம் உடைக்கும் போது நான் நெய் ஊற்றுவேன். ஆனால் இந்த ட்ரிப்பு நெய் ஊற்றலை. ஏன்னா கொழுப்பு கறி நல்லா இருந்துச்சு. நீங்கள் எண்ணெயும் கறியும் பார்த்துருங்க, அதுக்கேற்ற மாதிரி நெய்யும் எண்ணெயும் குறைச்சிருங்க. 21 கிலோ கறி போட்டு 12 கிலோ அரிசி போட்டிருக்கிறேன். ஒரே லிட்டர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். 1/2 லிட்டர் நெய், 1 லிட்டர் எண்ணெய், இது மட்டும் தான் போட்டு எந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்கு பார்த்துங்க. ஏன் அப்படின்னா கறி அந்தளவு கொழுப்பு கறியாக இருந்தால் குறைச்சிருங்க. கறி சூப்பராக வெந்துருச்சு. பிரியாணியும் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். காலையிலே நபி வழி பார்த்தீங்கன்னா திடல் தொழுகையை தொடுத்தாச்சு, வந்து குர்பானி கொடுத்தாச்சு. குர்பானி கொடுத்த ஆட்டில் பிரியாணியும் சூப்பராக செஞ்சாச்சு. இந்த பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு டேஸ்ட்டும் பார்த்தாச்சு, வேறு லெவல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேக்கிங். நிறையா பேர்த்துக்கு பிரியாணி கொடுக்க வேண்டியது இருக்குது. இன்னும் நாம் இன்னும் சாப்பிடல, அதனால் லேட்டாகும் சாப்பிட்றதுங்கிறனால இப்போவே லைட்டாக டேஸ்ட்டுங்கிற முறையில் ஒரு பொடி பிடிச்சிட்டேன் லைட்டாக. இப்போ அந்த பெரிய குண்டா வீட்டுக்குள்ளே தூக்கிட்டு போக முடியாது. அதனால் இதுலேருந்து கொஞ்சம் சின்ன குண்டாவாக எடுத்து அதில் பாதி பாதியாக ஃபில் பண்ணி உள்ளே வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சு பிரியாணி சூப்பராக பக்கெட் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்காக தால்ச்சா, சட்னி, மிட்டாய் எல்லாமே பேக்கிங் பண்ணியாச்சு. இப்போ பக்கெட் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சீங்களா எப்படி இருந்துச்சு?